மதுமிதா கௌதம் சீரியலில் இப்போ அட்டகாசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. வியூஸ் சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம், லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். கௌதம் கிட்ட வந்து மதுமிதா வந்து பேசுகிறாங்க. இதுக்கு பின்னாடி ஏகப்பட்ட சதித்திட்டம்லாம் இருக்கு போலன்னு தான் நினைக்கிறேன். உங்களை வந்து மாட்டி விடணும்னு பார்க்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் எனக்கு ஆப்பு வைக்கணும்னு நினைக்கிறாங்கன்னா அந்த அதிகாரி யாரோ ஒருத்தர் பேச்சு கேட்டுட்டு தான் இது மாதிரி பண்ணிகிட்டு இருக்காங்க. உங்களுக்கு எதிராக வந்து பேசினால இது எல்லாத்துக்கும் காரணம் நீங்கன்னு, அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னான்னு சொல்லி சைலண்ட்டாக வந்து ஐடியா வந்து கொடுத்துட்றாங்க. நம்ம கௌதம் ஃபோன் பண்ணிட்டு வச்சிடுறாங்க. இப்போ ரெண்டு பேர் வரத்துக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம மதுமிதா ஒன்று ஜீவா, ஒன்று சந்தோஷ். அவங்க ரெண்டு பேரும் வந்து மதுமிதா முன்னாடி வந்து நிற்கிறாங்க. சொல்லுங்கள் சிஸ்டர், என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இப்போ இருக்கிறது ஒரே ஒரு ஆப்ஷன் தான். என்னை மாட்டி விடணும்னு நினச்சி ஒரு ரவுடி வந்து என் பேரை வந்து சொன்னான்ல, ஆமாம் சிஸ்டர், அவனை வந்து வெளியில் வந்து கூட்டிகிட்டு வந்து விசாரிக்கணும். அப்படி விசாரித்தா மட்டும்தான் அவன்கிட்ட இருக்கிற ஆதாரம் மூலியமாக இதுக்கு பின்னாடி யார் இருக்கா என்ன இருக்கான்னு நல்லா தெளிவாக தெரியும். அங்கே இருக்கும்போது வந்து மாட்டி விட்டுருக்கானா இதுக்கு பின்னாடி வந்து அவங்களும் இருப்பாங்கன்னு கௌதம் வந்து யூகிக்கிறாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் என்ன பண்ணுறீங்கன்னா அவங்கள வந்து கூட்டிகிட்டு வந்துடுங்க. சிஸ்டர் அங்கே இருந்தா கொஞ்சம் கஷ்டம்தான், இருந்தாலும் பண்ணிடலாம் சிஸ்டர், கௌதம் சொல்லிட்டான்ல, நாங்கள் பார்த்துக்குறோங்கிற மாதிரி ஜீவாவும் சந்தோஷம் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அதுக்கு ஐடியா இருந்தால் நல்லா இருக்கும்னு, அதுக்கு நானே ஐடியாவை தரேன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சைலண்ட்டாக வந்து ஐடியா வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. நம்ம மதுமிதா சரிங்க நீங்கள் சொன்ன மாதிரியே வந்து பார்த்துக்கலாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் சகுந்தலாவோட அதிகாரி இருக்காங்களே, அவங்க மாட்டுக்கும் ஃபோனை வச்சுக்கிட்டு அப்படியே வந்து பின்னாடி வந்து போய்கிட்டே இருக்காங்க. என்னையா எங்கேயா போகுது அந்த லொக்கேஷன் அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே உடனே லெஃப்ட்டு ரைட்டுங்கிற மாதிரி சொல்லிகிட்டே இருக்காங்க. அந்த இடத்துக்கு வேக வேகமாக வந்து போய்கிட்டே இருக்கிற மாதிரி காட்டுறாங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் மதுமிதா சொன்ன பிளானை வந்து திட்டமிடுறதுக்காக வந்து ஒரு கடைக்கு வந்து போகிறாங்க. வாடகை ட்ரெஸ் வந்து எடுக்கிறாங்க. அதிகாரியாக வந்து மாறிடுறாங்க அந்த இடத்துல நம்ம ஜீவாவும் சந்தோஷம். குட் மார்னிங் சாருங்கிற மாதிரி ஜீவா வந்து விஷ் பண்ணுறாங்க நம்ம சந்தோஷ் கிட்ட. ஏ என்னையா நினச்சிக்கிட்டு இருக்க, நீ வந்து இப்போ யார் தெரியுமா, நீ தான் வந்து அதிகாரி, என்னை விட மேலே, நான் தான் வந்து குட் மார்னிங் எல்லாம் வந்து சொல்லணும், மாற்றி எதுவும் சொல்லி மாட்டி விட்டுறாத. சரிங்க சரிங்க, எப்போதும் வந்து உங்களுக்கு நான் மரியாதை கொடுத்து பேசுவேன், அப்படியே ஃபாலோ பண்ணுற மாதிரி ஆயிடுச்சுங்கிற மாதிரி யோசிக்கும் போதே அந்த ஸ்டேஷன் வாசலில் தான் வந்து ஜீப் வந்து நிப்பாட்டுறாங்க. வாசலில் வந்து இறங்குறாங்க. அந்த இடத்துல நம்ம சந்தோஷம் ஜீவாவும் ஆப்போசிட்டில் ஒரு டீ கடை இருக்குது. மதுமிதா சொன்னபடி அந்த திட்டத்தை வந்து செயல்படுத்திடுவோங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. யோ இங்கே வாயா அப்படின்னு சொன்னோன்னே டீ கடை ஓனர் வந்து அப்படியே வந்து குடுக்குடுன்னு வராங்க அந்த இடத்துல. நீ என்ன பண்ணுறேன்னா ரெண்டு பேருக்கும் ஸ்ட்ராங்காக வந்து டீ போடு அப்படின்னு சொன்னோன்னே, யார் என்ன ஏதுன்னு புரியலையே, இவர் யார் என்ன ஏதுன்னு தெரியலையா, இவர் தாயா அதிகாரி அப்படின்னு சொன்னோன்னே சரியான்னு சொன்னோன்னே ரெண்டு பேருக்கும் வந்து ஸ்ட்ராங்காக வந்து டீ போடுறாங்க. அந்த இடத்துல போட்டுட்டு வந்து கொடுக்குறாங்க. நான் சொன்ன மாதிரி தானே டீ போட்டிருக்கேன், ஆமாயாங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. ஒரு பக்கம் வந்து முறுக்குலேருந்து எல்லாத்தையும் வந்து ஸ்பெஷலாக வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. ஓகே ரொம்பவே சூப்பராக இருக்குது, பாத்தியா மரியாதையை அப்படின்னு சொல்லும்போது சந்தோஷ் வந்து 100 ரூபா கிட்ட வந்து பணம் வந்து கொடுக்குறாங்க அந்த டீக்காரங்களுக்கு. உடனே வந்து ஐயா நான் உங்களை பற்றி தப்பாக நினச்சிட்டேன்யா, என்னை மன்னிச்சிருங்க, சாப்பிட்டுட்டு காசுலாம் கொடுக்குறீங்களே ரொம்பவே சந்தோஷம் ஐயா, நாங்கள் எப்போதும் இப்படி தான்யா, சாப்பிட்ற பொருளுக்கு எப்போதும் காசெல்லாம் கொடுத்துடணும், உனக்கு என்ன ஃப்ரீயாவாக வருது எல்லாம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நீ என்ன பண்ணுறேன்னா இன்னும் ஒரு 6 டீ போட்டு என்கிட்ட எடுத்துகிட்டு வந்து கொடுன்னோன்னே, சரியா 6 டீ தானே போட்டுடலாம், எதுக்கு ஏன் 6 டீ, நீங்கள் சாப்பிட போகிறீங்களா? நான் உள்ளே வந்து போகிறேன்ப்பா, எல்லாருக்கும் நான் தான் இன்றைக்கி டீ ஸ்பான்சரு, நான் முத முதல்ல வரப்போ வந்து எல்லாருக்கும் டீ எல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுக்கணும்ல, அதுக்காக தான் அப்படின்னு சொல்லும்போது அந்த பக்கம் வந்து லெஃப்ட் ரைட்டுங்கிற மாதிரி ஃபாலோ பண்ணிகிட்டே போயிட்டுருக்காங்க. அந்த இடத்துல அவர் வந்து ஷெட்டில் வந்து ஆட்டோ வந்து நிப்பாட்டிட்டு அப்படியே வந்து நின்றுட்டு இருக்காங்க. என்னடா அது இங்கே தான் வந்து காட்டுதா லொக்கேஷன்? ஆமாம், ஆனால் இங்கே மதுமிதா இருக்கிற மாதிரியே தெரியலையே அப்படின்னு சொல்லும்போது திருப்பியும் வந்து ஆட்டோவில் ஏறி அப்படியே வந்து சவாரி வந்துருச்சு போல இருக்குது. அவங்க மட்டுக்கு சல்லுன்னு கிளம்புறாங்க. ஐயா திடீர்னு வந்து மூவ் ஆகிடுச்சு, இந்த ஆட்டோவில் தான் வந்து மதுமிதா போகிறாங்க போல இருக்குது. சரி அந்த ஆட்டோவை மடக்கி பிடிச்சி விசாரித்தா எல்லாமே தெரிஞ்சிடும்னு சொல்லிட்டு வேக வேகமாக போகிறாங்க. போனோன்னு மடக்கி பிடிச்சி விசாரிக்கிறாங்க. அந்த இடத்துல நீ யார், நீ உன் நம்பர் எப்படி இங்கே காட்டுது, இவனை ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக செக் பண்ணுங்கன்னொன்னா ஃபோன் வந்து இருக்குது. அந்த ஃபோனுக்கு வந்து நம்பர் கால் பண்ணுறாங்க. ரிங் ஆகுது. நேற்று என்ன நடந்துச்சு சொல்ல போறியா இல்லையா அப்படின்னு சொன்னோன்னே இது மாதிரிலாம் கேட்டாங்கன்னா நீங்கள் இப்படியெல்லாம் சொல்லுங்கன்னு மதுமிதா வந்து முன்கூட்டியே வந்து சொல்லியிருக்காங்க போல இருக்குது. அதுபடியே பேசுகிறாங்க. நேற்று ஒரு அம்மா வந்து கஷ்டத்தில் இருக்கேன்னாங்க, கடைசியில் எனக்கு ஒரு மோதிரம் வந்து கொடுத்தாங்க, அதனால தான் அவங்க கார்டு எடுத்து என் ஃபோனில் வந்து போட்டுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அதுக்குன்னு இப்படியெல்லாம் பண்ணுவியா? அவங்க பேர் கூட வந்து மதுமிதான்னு சொன்னாங்க, கௌதம் பழனிசாமியோட ஒய்ஃபுங்கிற மாதிரி சொன்னாங்க. அவங்க என்ன கொடுத்தாலும் நீ வாங்கிப்பியா, என்னையா நினச்சிக்கிட்டு இருக்க? ஐயா நான் எல்லாத்தையும் சொல்லிட்டேன், ஆட்டோ ஓட்டினா தான் ஐயா எனக்கு வருமானமே வரும், அதனால் விட்டுருங்கய்யா அப்படின்னு சொல்லும்போது ஆட்டோவை கான்ஸ்டபிள் நீ எடுத்துகிட்டு வா, இவனை கூட்டிகிட்டு போயிட்டு விசாரிக்கணுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க அந்த அதிகாரி. உடனே வந்து சரி என்னமோ நடக்குதுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப அந்த டீயை வந்து 6 டீயை வந்து போட்டுட்டு வந்து கொடுக்குறாங்க. நம்ம ஜீவாட்ட. ஜீவா வந்து வாங்கிக்கிறாங்க. வாங்கினோன்னே வந்து அதில் என்னமோ ஒரு விஷயத்த வந்து பண்ணுறாங்க போல இருக்குது. நீ என்ன பண்ணுறன்னா எல்லாருக்கும் இந்த டீயை கொண்டு போய் உன் கையாலேயே வந்து கொடு, அதை நானே கொடுத்துருப்பேனே, எதுக்கு நீங்கள் வந்து வாங்கிக்கிட்டீங்க? ஏன்பா டீக்கெல்லாம் காசெல்லாம் கொடுத்துருக்கோம், இப்படியெல்லாம் கேள்வியெல்லாம் கேட்பியாங்கிற மாதிரி சந்தோஷம் வந்து கேட்டோன்னே, இல்லையா நான் ஏன் கேள்வி கேட்க போகிறேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க எல்லாம் ஸ்ட்ராங்காக இருக்கான்னு கூட செக் பண்ணியிருப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த டீயை வாங்கிட்டு உள்ளுக்குள்ளே இருக்கிற எல்லாருக்கும் வந்து டீ எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. அந்த இடத்துல இது மாதிரி ஐயா வந்து கொடுக்க சொன்னார். அந்த ஐயா தான் வெளியில் வந்து போயிட்டார். யார் அது புது ஐயா? சரி நமக்கு டீக்கு வந்திருக்கு, எதிர்த்தாப்புல இருக்கிற கடைக்காரர் தானே போட்டுட்டு வந்து கொடுத்தாங்க, இதில் என்ன இருக்குது சாப்பிட்றலாம்னு சொல்லிட்டு எல்லோரும் வந்து சாப்பிட ஆரம்பிச்சிடுறாங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து அப்படியே உட்காந்துக்கிட்டு தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. என்னமோ வந்து தப்பாக நடக்குதேங்கிற மாதிரி அந்த இடத்துல அபிஷேக்கோட அசிஸ்டண்ட் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒருவேளை வேறு யாரும் வரப்போகிறாங்களோ அப்படின்னு சொல்லும்போது மாஸ்க் மாட்டிட்டு சூப்பராக மாசாக வந்து என்ட்ரி வந்து கொடுக்குறாங்க. நம்ம சந்தோஷம் ஜீவாவும் வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்படியே வந்து என்னது ஏகப்பட்ட சாவி இருக்குது, இந்த சாவியில் எந்த சாவின்னு தெரியலையே அப்படின்னு சொல்லும்போது அந்த அதிகாரி வந்து ஆல்மோஸ்ட் இவங்க இடத்துக்கு வந்து வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு 2 கிலோமீட்டர் கிட்ட தான் இருக்கு போல இருக்குது. யோ என்னையா நீங்கள் யாரையா என்ன எங்கேயா கூட்டிகிட்டு போக போகிறீங்க அப்படின்னு சொல்லி அந்த அபிஷேகோட அசிஸ்டண்ட் வந்து கண்ணாமண்ணான்னு கத்துறாங்க. இவன் என்ன கத்திக்கிட்டே இருக்கான், ஆக மொத்தத்தில் 20 சாவி இருக்குது, எந்த சாவியை போட்டு திறக்கணும்னு எனக்கே தெரியல, ஏன் அவன் கத்திக்கிட்டே இருக்கான், நீங்கள் ஏதாவது ஸ்பெஷலாக வந்து கவனிங்கிற மாதிரி ஜீவா வந்து சொன்னோன்னே அப்படியே சந்தோஷ் வந்து அவங்கள தூங்க வச்சிடுறாங்க. ஒரு பக்கம் சாவி வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. பேரை பிடிச்சி அப்படியே வந்து திறந்துட்டு அப்படியே அவரை வந்து ஜீப்பில் வந்து ஏற்றிட்டு போகிறாங்க. அப்பா இவனை தூக்கிட்டு வரதுக்குள்ளே போதும் போதும் ஆகுதா சாமி அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம ஜீவாவும் சந்தோஷம். இப்போ மதுமிதா சொன்னபடி வந்து எல்லாத்தையும் செஞ்சாச்சு. அக்காவுக்கு முதல்ல ஃபோன் அடிப்போம், முதல்ல வந்து பக்கத்து தெருவுக்கு வந்து போவோம்னு சொல்லிட்டு வண்டி எடுத்துகிட்டு பக்கத்து தெருவுக்கு வந்து குடு குடுன்னு போயிட்டாங்க. கார் எடுத்துகிட்டு நம்ம சந்தோஷம் ஜீவாவும் நடுவில் வந்து அந்த அசிஸ்டண்ட் வந்து இருக்காங்க. சகுந்தலாவோட அசிஸ்டண்ட். அவங்கக்கிட்ட வந்து விசாரித்தா எல்லாத்தையும் வந்து வாங்கிடலான்னு சொன்னோன்னே மதுமிதாவுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. மதுமிதாவுக்கு வந்து கால் பண்ணோன்னே யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. மதுமிதா சொன்னபடி எல்லாம் செஞ்சிட்டிங்களா? என்ன ஸ்டேஷனில் விட்டு கிளம்பிட்டீங்களா? ஒரு 3-4 கிலோமீட்டர் தாண்டியே வந்துட்டோம். முதல்ல அந்த ஏரியா விட்டு நல்லா வெளியில் வாங்க, நான் சொன்னதெல்லாம் செய்யுங்க. அடுத்தது எங்கே போகணுன்னு உங்களுக்கு தெரியும்ல, அந்த இடத்துக்கு வேக வேகமாக போய் விசாரிங்கிற மாதிரி வீடியோ ஆதாரத்தை அவங்ககிட்டேருந்து வாங்கிடுங்கிற மாதிரி சொல்கிறாங்க மதுமிதா.